அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஓதிய துவா தான் இந்த துவா. அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துஹா வல் ஹபாப வல்கினா. இதன் பொருள், இறைவா, உன்னிடம் நான் நல்வழியையும் இறை அச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் தன்னிறைவையும் வேண்டுகிறேன் என்று அருமையாக இந்த துவாவை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அவர்களும் கேட்டிருக்கின்றார்கள். இந்த துவாவை நாம் உணர்ந்து படித்தால் அல்லாஹ்விடத்தில் இறை அச்சத்துடன் இந்த துவாவை கேட்டால் கண்டிப்பாக அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கின்றார். நமக்கும் நல்வழியையும் கொடுப்பதற்கும் இறை அச்சத்தை கொடுப்பதற்கும் சுய கட்டுப்பாட்டை கொடுப்பதற்கும் தன்னிறைவையும் வேண்டுகிறேன் என்று கேட்பதற்கும் அல்லாஹு நமக்கு அருள்புரிவானாக. அல்லாஹு உங்களையும் எங்களையும் எல்லா வகை தீங்குகளிலிருந்தும் நாம் எண்ணத்தில் நல் எண்ணங்களை கொடுப்பதற்கும் தாயந்தையர்களை பராமரித்து நடப்பதற்கும் மற்றும் அகில உலக மக்கள் அனைவர்களுக்காகவும் நாம் ஒவ்வொரு வக்துகளையும் துவா கேட்பதற்கும் அல்லாஹு நமக்கு அருள்புரிவானாக. இந்த துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் என்றென்றும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த வண்ணமாக.